தளபதி படங்க. நாங்க வந்து ட்ரெய்லர், டீசர் எதுவுமே போடாம, பேரு கூட அனௌன்ஸ் பண்ணல. தளபதி படம் செப்டம்பர் 5th இந்த கூட்டம் வரும். அதுக்கும் நான் படத்தோட ஹைப்புன்றது சொல்றது வந்து ஓப்பனிங்க்கு இல்ல. ஓப்பனிங்ன்றது வந்து கேரண்டீடு. அதுக்கும் ஹைப்புக்குமே சம்மந்தம் கிடையாது. தளபதி படம்னா அந்த ஓப்பனிங் வரும். அவர் ரொம்ப ஹாப்பியா இருந்தாருங்க. ஆக்சுவலி இந்த படம் ஃபுல்லாவே வந்து ரொம்ப அந்த ப்ளூப்பர்ஸ்ல பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவா, ஏன்னா எங்களுக்கு முதலேருந்தே இது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு படமா இருந்துச்சு. ப்ரெஷர் ரொம்ப ஹைங்க. யூசுவலா ஏஜிஎஸ்ல நான் ஃபர்ஸ்ட் டேலாம் டிக்கெட்ஸ் நிறையாவே ரிலீஸ் பண்ணுவேன். ஆனா இது எங்களோட படமா ஆயிடுச்சு. அதனால அவ்வளோ டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட் என்னால் ஃபர்ஸ்ட் டேக்கு ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் வெறும் I think நாவலூர்ல மட்டும் தான் எங்களால் ரிலீஸே பண்ண முடிஞ்சிச்சு. மிச்சதெல்லாம் வந்து வெறும் ரிக்வெஸ்டாவே.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
நிறைய இன்டர்வியூஸ் நீங்கள் கொடுத்துட்டீங்க. உங்ககிட்ட யாரும் கேட்காத கேள்வினா என்ன மேம்?
தெரியல, எல்லாமே எல்லாரும் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே பேசிட்டீங்களா?
ஆமா, ஆமா.
ஆனால் எனக்கு என்னென்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் எல்லாரும் பேசுகிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது வந்து உங்கள் பேர், விஜய் சார் பேர், எல்லாரோட நேமை மென்ஷன் பண்ணி நீங்கள்லாம் நெப்போ கிட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ட்வீட் பார்த்தீங்களா?
இல்ல இது ஓகே, ஓகே, ஓகே.
venkat prabhu ரிப்ளை பண்ணியிருந்தார் ஆக்சுவலாக அதுக்கு ரொம்ப அழகாக. அதான் உங்களோட ரிப்ளை என்ன அதுக்கு? இப்படி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் சார் வந்து எஸ்ஏசியோட பையன், இப்போ நீங்கள் அப்பா இருக்காரு இங்கே வந்திருக்காங்க, அந்த மாதிரி prashanth சார் வெங்கட் பிரபுவோட அப்பாவும் சினிமாவில் இருக்காரு, இவங்க எல்லாமே நெப்போ கிட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு tweet.
என்னன்னு போட்டிருந்தாங்க? I think தெரியல, என்ன சொல்றதுன்னே தெரியல. எல்லாரும் உழைச்சுதான் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். விஜய் சார் வந்து 68 படங்கள் பண்ணி ஒரு உயரத்துல இருக்காரு. எல்லாருமே யுவன் கேட்கவே வேணாம். விபி கவன் இல்ல இல்ல, I think ஏதாவது ஜோக்கா இருக்கும்.
Okay ma'am. Vijay sir Bigil அவர் வந்து உங்கள் பேரையும் சொல்லுங்க, உங்கள் அப்பா பேரையும் சொல்லுங்க, வேணா அதையும் சேர்த்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
VP என்ன சொல்லியிருந்தார் அதுக்கு? ஓகே.
Okay ma'am. Bigil முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த படத்துக்கு இந்த இடைப்பட்ட கேப்பில் இந்த ஐடியா ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுங்க மேம்?
இந்த ஸோ அஃப்கோர்ஸ் நாங்கள் பிகில் முடிச்சுட்டு சாரோட அடுத்த படம் பேச்சுகள் போயிட்டு இருந்துச்சு ஒரு சைடில். நான் எப்போவுமே எல்லா படத்துக்கு முன்னாடி சாரை கேட்பேன், நம்ம பண்ணலாமா, என்ன பண்ணலாம்? அவர் இல்லை கண்டிப்பாக பண்ணலாம், இந்த இயரில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா ஏற்கனவே இருந்துச்சு. ஸோ கதை கேட்டுட்டு தான் இருந்தோம். சார் சைட்லேயும் அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து venkat prabhu சார் வந்து ஒரு கோவிட் மாநாடுக்கு முன்னாடி, கோவிட் முடிச்சுட்டு மாநாடு ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி வந்து ஒரு மீட்டிங் நடந்துச்சு. ஏன்னா எனக்கு விபி சாரோட எல்லா படங்களும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஜாலியா எடுப்பாரு படம். அண்ட் ஒரு ஒரு படமுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவரை வந்து ஒரு பேட்டர்ன்லேயே போட முடியாது. அவர் ஒரு ஒரிஜினல் திங்கிங். மீட் பண்ணும்போது அவர் ஒரு 5 கதை சொன்னார். ஒரு டிஃப்ரெண்ட் லைன்ஸ், டிஃப்ரெண்ட் இது சொன்னார். அதில் இதுவும் வந்து ஒரு 2 ஹீரோ சப்ஜெக்டாக வந்து ஒன்று சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் மாநாடு வந்துச்சு. அப்புறம் நான், விபி சார், சிவகார்த்திகேயன் சார், நாங்கள் 3 பேரும் வந்து படம் பண்ணலாம், அவரோட 25th படமாக ஒன்று பண்ணலான்னு நாங்கள் சைன் பண்ணோம். ஸோ 3 பேருமாவே அதை சைன் பண்ணோம்.
Okay ma'am.
சைன் பண்ணி அதில் தான் இருந்துச்சு. அப்புறம் சாரும் நானும் நாங்கள் இது டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், கதைகள் கேட்டுட்டு இருந்தோம்.
ம்.
அப்போது வந்து அப்போது நான் சார் கிட்ட வந்து சொன்னேன், விபி சார் கிட்ட வந்து இந்த லைன் ஒன்று சொன்னாருன்னு. அவருக்கும் அது பிடிச்சிருந்துச்சு. அவருக்குமே ஜெகதீஷ் சார் வழியாக அவங்க பேசி
இது வந்து எப்படி மேம், நீங்க எப்பவுமே நேர்ல மீட் பண்ணி பேசுவீங்களா? இல்ல ஃபோன் கால்ஸ்ல இல்ல ஒரு டெக்ஸ்ட் பண்றது?
நேரில் மீட் பண்ணி தான் பேசுவோம்.
ஓகே.
அப்போ வந்து அவர் சொல்லியிருந்தார், இல்லை ஜெகதீஷ் வழியாக வந்து வாரிசு டைமில் வந்து லைன் சொல்லியிருந்தாரு அப்படின்னு. அண்ட் விபி கிட்டேயும் அப்போ நானும் ஒரு கான்வர்சேஷன் நடந்துச்சு. அப்போ சொன்னார், இல்லை இது அடாப்ட் கண்டிப்பாக பண்ண முடியும். அப்போ தான் அவர் சொன்னார், ஜெமினி மேனில் வந்து வில் ஸ்மித்தை வந்து டிஹெச் பண்ணியிருப்பாங்க, அந்த டெக்னாலஜி வந்துருச்சு, இது டபுள் ஆக்ஷனாக பண்ணால் இன்னுமே சூப்பராக பண்ண முடியுன்றது விபியோட ஐடியாவாக இருந்துச்சு.
ஆமா.
அவரும் சாரும் மீட் அப் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் நரேஷன் டிஸ்கஷன்ஸ் எல்லாமே நடந்துச்சு. அப்புறம் தான் வந்து லைனாக வந்து அது லாக் ஆச்சு. பண்ணப்போ தான் யூஎஸ்க்கு போய் எப்படி இந்த டிஏஜிங்னா என்ன, எப்படி பண்ணலாம், ஏது பண்ணலாம், ஏன்னா அது கரெக்டாக பண்ணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இருந்தோம்.
அந்த டெக்னாலஜி வந்து விஜய் சாரும் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வமா இருந்தாரா?
எஸ் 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 ஆமாம்.
ஓகே. ஒரு ஆக்டரா நம்ம அங்க வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாரி இல்ல.
சான்ஸே இல்லை.
ஓ! எல்லாமே அவர் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பெர்சன் தான்.
இல்லை, அவர் ரொம்ப அவருக்கு சினிமா மேலேயே ஒரு ஈர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப நாலேஜபிள். அண்ட் அதனால கண்டிப்பாக எப்படி இருக்கும் அது என்னன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அது முக்கியம்.
இப்போ நீங்க இவ்வளவு சினிமா மேல ஒரு ஆர்வம் இருக்கக்கூடிய ஒருத்தர். ஆனா இன்னும் இதுக்கப்புறம் ஒரு படம் தான் அப்படிங்கிற மாரி ஒரு இது இருக்கு. இந்த விஷயம்லாம் அங்க நீங்க டிஸ்கஸ் பண்ணீங்களா? அவர் ஏதாவது பேசினாரா? நான் வந்து இன்னும் ஒரு படம் தான் பண்ண போறேன், இல்ல 2 படம் தான் பண்ண போறேன். இது இன்னும் கவனமா பண்ணணும்.
நாங்கள் சினிமா பற்றி மட்டும்தான் கான்வர்சேஷன்ஸ் இருக்கிறோம். 2 பேருமே கொஞ்சம் குவைட் தான். அதனால
ஓகே. இல்ல அதான் சினிமாலயுமே இன்னும் நெறைய படங்கள் பண்ண போறாருன்னா, அது வேற மாரி ட்ரீட் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு படம் தான்னு சொல்லும்போது ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப பெருசா இருக்கும். அந்த
நாங்கள் அந்த ஜோன்லேயே போகல. எங்களுக்கு வந்து ஏஜிஎஸ்க்கு 25வது படமாக இது அமைஞ்சிச்சு.
ஓகே.
அதுவுமே வந்து ஒரு கோஇன்சிடென்ஸ் தான். ஏன்னா நாங்கள் லவ் டுடே வந்து 23, அப்புறம் love today Hindi Aamir Khan sir ஓட சன்னும் ஸ்ரீதேவி மேம் குஷி கபூர் அவங்க 2 பேரும் வச்சு ஹிந்தியில் படம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். Okay ma'am.
ஆக்சுவலி அதுதான் அடுத்த படமாக அனௌன்ஸும் பண்ணிட்டு ஷூட்டிங் அதுவும் முடிஞ்சிருச்சு.
Okay. ஓகே.
அதுக்கப்புறம் தான் இது வந்து 25th அமைஞ்சது. அதனால அது மாதிரி ஆஹா, எங்களுக்குள்ள அது மாதிரி டிஸ்கஷன் இருந்தது கிடையாது.
ஓகே. இப்போ அவருடைய கெரியர் பீக்னு சொல்லலாம். இன்னைக்கு நீங்கள் கூட லாஸ்ட்டாக ஒரு ட்வீட் ஒன்று ரீட்வீட் பண்ணியிருந்தீங்க.
ஆமா.
சத்யம் தியேட்டர் வாசல்ல அவ்வளோ க்ரௌடு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த ஹைப் நீங்கள் ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருந்தீங்க, பெரிய ஹைப்பை நாங்கள் கிரியேட் பண்ண வேணாம்னு நினச்சோன்னு. ஆனால் நீங்கள் அப்படி நினச்சாலும் தியேட்டருக்கு வெளியில் அவ்வளோ க்ரௌட் இப்போவே நிற்கிது. இதை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
தளபதி படங்க. நாங்க வந்து ட்ரெய்லர், டீசர் எதுவுமே போடாம, பேரு கூட அனௌன்ஸ் பண்ணல. தளபதி படம் செப்டம்பர் 5த்னா இந்த கூட்டம் வரும். அதுக்கும் நான் படத்தோட ஹைப்புன்றது சொல்றது வந்து ஓப்பனிங்க்கு இல்ல. ஓப்பனிங்ன்றது வந்து கேரண்டீடு. அதுக்கும் ஹைப்புக்குமே சம்மந்தம் கிடையாது. தளபதி படம்னா அந்த ஓப்பனிங் வரும். இது ஹைப்புன்னு நான் சொல்றது என்னன்னா, அப்டேட் குடுத்து குடுத்து மக்கள் மத்தியில இந்த கதை இப்படிதான் இருக்குன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்றது இருக்குல்ல, அதை தான் நான் ஹைப்புன்னு சொல்ல வரேன்.
அவங்க ஒரு மைண்ட் செட்டில் வருவாங்க.
நான் வந்து படத்தோட ஓப்பனிங்கோ பஸ்ஸோ அதை அந்த ஃபீல்டுக்குள்ளேயே நான் வரல. ஏன்னா இது வந்து விஜய் சார் படம், எல்லாருமே போய் பார்ப்போம்.
ஆமாம்.
அதுக்கு வந்து ஒரு டவுட்டே கிடையாது. நான் ஹைப்புன்னு சொல்றது வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஓ, இந்த படத்துல வந்து இவ்வளோ சர்ப்ரைசஸ் இருக்கும், இவங்க இருப்பாங்க, இது வந்து இது மாதிரி இருக்கும், இது மாதிரியான ஒரு கதை அப்படின்றத நாங்கள் வந்து அதை தவிர்க்கலாமே அப்படின்றது வந்து ஒரு கான்சியஸ் டிசிஷனாக அப்டேட் வந்து நாங்கள் முதலே சொல்லியிருந்தோம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லுக் பண்ணலாம், சாங்கு, ட்ரெய்லர், ரிலீஸ், இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே இருந்துச்சு எங்களுக்கு ஃப்ரம் டே ஒன்.
ஆடியோ லான்ச் வேணாங்கிறது உங்களோட டிசிஷனா மேம்?
அப்படி இல்லை, அது டைம் இருந்துச்சுன்னா, ஏன்னா எங்களுக்கு தெரியும் இது வந்து 5 டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸில் வந்து நாங்கள் போய் ஷூட் பண்ண போகிறோம்.
ஓகே.
அவ்வளோ விஎஃப்எக்ஸ் ஒர்க் இருக்குது. நீங்கள் வந்து படத்தை பார்க்கும்போது தான் அது தெரியும். இப்போ இன்ஃபேக்ட் ஒரு ப்ரெஸ் மீட் கூட நாங்கள் வச்சிருந்தோம். அப்புறம் எங்களுக்கு வந்து டைம் இல்லைன்னா டெலிவரி அன்னைக்கு நைட்டு, ஏன்னா இப்போ ஒரு ஆடியோ லான்ச் பிளான் பண்ணால் நானாக இருக்கட்டும், விபிஆ இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு 10 நாள் அதுலேருந்து வெளில வந்து தான் அந்த ஒர்க்கை பண்ணணும். ஸோ நாங்கள் at one point we said சரி, you know what, நம்ம வந்து சார்கிட்டையும் பேசலாம். நாங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எடுத்த ஒரு டிசிஷன் தான் இது. தட் இது மாதிரி இந்த ஜோனில் போயிட்டு அப்புறமா நம்ம ஒரு மீட் மாதிரி ஒன்று.
சார் என்ன சொன்னாங்க மேம்? ஏன்னா அவருடைய ஃபேன்ஸை மீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் ஆடியோ.
அவர் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாருங்க. ஆக்சுவலி இந்த படம் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப அந்த ப்ளூப்பர்ஸில் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், இது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவாக, ஏன்னா எங்களுக்கு முதலேருந்தே இது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு படமாக இருந்துச்சு. செகண்ட் திங் வந்து ரொம்ப நாள் கழிஞ்சு I think நானே வந்து ஒரு சாரோட படத்தை இவ்வளோ லைவ் லொக்கேஷனில் பார்த்ததில்ல. அந்த shooting experience and live location with Vijay sir வந்து ஒரு வேற எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நம்மளால வந்து இங்கே வந்து ஒரு மவுண்ட் ரோட்ல ஆக்ஷன் ஸ்டண்ட்டே வைக்க முடியாது. ஆனால் ரஷ்யாவில் மவுண்ட் ரோட் மாதிரியான ஒரு இடத்துல ஒரு பைக் சேஸ் பண்ண முடிஞ்சிச்சு. பட்டாயால வந்து ஒரு சேஸ், அங்கே அந்த கார் நீங்கள் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில்.
ஆமாம்.
இதெல்லாம் லைவ் லொக்கேஷன் செட்டு கிடையாதுல்ல. அந்த எனர்ஜியே வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸே வந்து வேற மாதிரி இருந்துச்சு.
ஓகே. ஆனால் கன்வின்ஸ் ஆகிட்டார் ஆடியோ லான்ச் இல்லைங்கிறது அவருக்கு ஓகேவா இருந்துச்சா? உங்களுக்கு டைமிங் இந்த விஷயம்?
அந்த டைம்ல இல்ல, நாங்க இது எல்லாமே ஜாயிண்ட் டிசிஷன் தான். ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே சிங்கிள் ஹேண்டடா டிசைடே பண்ண மாட்டாங்க.
ம்.
ஒரு படம்ன்றது எல்லாரும் சேர்ந்து படத்துக்கு என்ன நல்லது, என்ன தேவையோ அதை நாங்க செய்வோம்.
ஓகே. இப்போ அவர் வந்து இப்போ லைவ் லொக்கேஷன் போகும்போது அவருக்கு அதெல்லாம் கம்ஃபர்டபுளா இருப்பாங்களா? ஏன்னா எங்க போனாலும் தமிழர்கள் இருப்பாங்க, வந்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது.
எல்லா இடத்துலயும் வந்தாங்க. நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ரஷ்யாலயே வந்துட்டாங்க. அதனால யுஎஸ்ல வந்தாங்க. நாங்க அந்த ஸ்கேனிங் போட்டோம்னா அங்க ஒரு கூட்டம், எல்லா இடத்துலயும் வந்தாங்க. அது வந்து ஒரு ஜாய் கொடுத்துச்சுல. எந்த ஊர்ல போனாலும் நம்ம ஆள், நம்ம மனுஷங்க அங்க இருக்காங்க, அவங்க வராங்கன்றது ஒரு கண்டிப்பா ஒரு ஹாப்பினஸ் தான்.
அவர் எப்படி எடுத்துக்கிறாரு அந்த கிரவுடோட மிங்கிள் ஆகுறது?
எல்லாரையும் மீட் பண்ணுவாரு, எல்லாரோடையும் பேசினாரு. லைக் அவரு இல்ல இல்ல, நீங்க கேரளால பாத்தீங்களே, சுத்தமா இல்ல.
அவருக்கு அந்த சலிப்பே வராதா? நம்ம ஆமா.
அது எனர்ஜி தான்.
ஓகே.
ஆமா.
படம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் அடுத்த படத்துக்கான இல்ல அடுத்த வேலைக்காக போனாலும், இந்த படம் எப்படி வரப்போகுதுங்கிறதையும் கேட்டுக்கிட்டே இருப்பாரா? இந்த ரிசல்ட் வர வரையும் அவர் அந்த ஒரு எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ற ஸ்டூடண்ட் மாதிரி தான் இருப்பாரா?
அது அவர் தான் கேட்கணும். பட் அவர் he is வெரி இன்வால்வ்ட் தான்.
இல்ல உங்ககிட்ட கேட்பாரு இல்லையா?
He is very involved.
ம்.
எப்படி வருது அந்த அக்கறை கண்டிப்பா இருக்கணுமே. ஆமா.
உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச சீக்ரெட் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. இன்னும் ஆடியன்ஸுக்கு தெரியாத விஷயங்கள்.
படத்துல பாருங்க. அதனால தான் நான் I tell you why, அது அந்த எக்ஸ்பீரியன்ஸே தனி. அதனால தான் வந்து நம்மளுக்கு அந்த சில படங்கள்லாம் பயங்கரமா சூப்பர் ஹிட் ஆகுதுல்ல. ஏன்னா ஒரு நம்ம மைண்ட்ல ஒரு கதை எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம போகும்போது ஒரு ஸ்டோரியில ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், நம்ம மைண்ட்ல ஓடுற கதைக்கும் அதுக்கும் மேட்ச் ஆகுதான்னு தான் பார்த்துட்டே படம் பார்ப்போம். அதை தவிர்க்கிறதுக்கு தான் இப்படி இருக்கு.
டிக்கெட்ஸ் கேட்டு இப்ப நீங்க தியேட்டரும் வச்சிருக்கிறதுனால, இந்த படத்துக்கான அந்த டிக்கெட் கேட்கறது இதெல்லாம் எப்படி இருக்கு?
ஐயோ! ப்ரெஷர் ரொம்ப ஹைங்க. யூசுவலா ஏஜிஎஸ்ல நான் ஃபர்ஸ்ட் டேலாம் டிக்கெட்ஸ் நெறையாவே ரிலீஸ் பண்ணுவேன். ஆனா இது எங்களோட படமா ஆயிடுச்சு. அதனால அவ்ளோ டெக்னீஷியன்ஸு, ஆர்டிஸ்ட்ஸு என்னால ஃபர்ஸ்ட் டேக்கு ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் வெறும் I think நாவலூர்ல மட்டும் தான் எங்களால ரிலீஸே பண்ண முடிஞ்சுச்சு. மிச்சதெல்லாம் வந்து வெறும் ரிக்வெஸ்ட்டாவே ஹை ப்ரெஷர் டிக்கெட்ஸ்க்கு.
ஓகே.
I think Sunday வரைக்குமே சோல்ட் அவுட் மாரி தான். இந்த ட்ரெண்ட் பார்த்தா அப்படிதான் தெரியுது.
ஓகே. அடுத்து சாரோட படம் பண்ற மாரி ஏதாவது டாக் வச்சிருக்கீங்களா?
சார் தாங்க கேட்கணும். அவரு தான் டிசைட் பண்ணுவாரு.
ஓகே. நீங்க இப்ப படம் பண்ணும்போதே இன்னொன்னு பண்ணலாம் அப்படிங்கிற மாரி எதுவும் நீங்க பேசுவீங்களான்னு கேட்டேன்.
ஆமா.
நீங்க கேட்டீங்களா?
நான் எப்பவுமே நான் சார் கிட்ட கேட்கிறதே வந்து எப்போ அடுத்த படம் பண்ணலாம் தான் கேட்டுட்டு இருப்பேன்.
ம்.
அது வந்து என்னோட ஸ்டாண்டர்ட் ரிக்வெஸ்ட்டா தான் இருக்கும்.
ஓகே. என்ன சொன்னாங்க மேம் நீங்க கேட்கும்போது?
இந்த டைம் இன்னும் நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இப்ப தானே எங்க படமே முடிச்சு டெலிவரியே குடுக்குறோம்.
ஓகே.
யா.
படம் வந்து முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணும்போது ரிலீஸ் டேட் அப்படிங்கிறது அக்டோபர்ல இருந்துச்சுங்களா? இது வந்து ப்ரீபோன் பண்ணி வருதா?
இல்லங்க. ஆக்சுவலி நாங்க இனிஷியலா பிளான் பண்ணது வந்து சார் பர்த்டேக்கு எடுத்துட்டு வரலான்ற ஒரு ஐடியால தான் நாங்க இருந்தோம்.
Okay ma'am.
அந்த ஸ்பெஷலா இருக்கும் அப்படின்னு அந்த ஐடியால தான் இருந்தோம். ஆனா ஷூட்டிங் ஆரம்பிக்கும்போதே எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா இது என்னன்னா நெறையா அந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்குள்ளேயே we knew because double action and பிகில்லையும் double action இருந்துச்சு. ஆனா பிகில்ல டபுள் ஆக்ஷன் போர்ஷன் வந்து ரொம்ப கம்மி.
ம்.
அந்த ராயப்பன் அந்த இது வந்து போர்ஷன் வந்து ஃப்ளாஷ்பேக்ல மட்டும் தான் வரும். அது ஒரு கம்மியான இது. இது வந்து ஒரு மாரி படம் ட்ராவல் ஆகுது இல்லையா? அப்போ வந்து டபுள் எல்லாமே 2 டேஸ் ஷூட் பண்ணணும். இந்த கேரக்டர் ஒரு நாள் ஷூட் பண்ணா இன்னொரு கேரக்டருக்கு அடுத்த ஆக்ஷன் சொல்றேன்.
ம்.
அதனால எங்களுக்கு டைம் ஆகும்னு தெரிஞ்சிச்சு. சிஜிலயும் டைம் ஆகும்னு தெரிஞ்சதுனால அடுத்த பெஸ்ட் ரிலீஸ் டேட் என்னன்றதை பார்த்து வச்சோம்.
அவரு நடுவுல கையில ஒரு இன்ஜுரியோட வந்திருந்தாரு ஓட்டு போடுற டைம்ல. அது எப்போ நடந்துச்சு?
அவர் ஏன்னா அவர் ஸ்டண்ட் அவர் தாங்க பண்ணுவாரு.
அவர் தான் அதை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுவார். He loves to do the work for that. So அதில் நடக்கிறது தான்.
okay. அது எங்க நடந்துச்சுங்க மேம் அது?
நார்மல் ஸ்டண்ட் சீக்வன்சஸ் தாங்க, நத்திங்.
ஓகே. அப்போ அவர் அங்கேருந்து இங்கே வந்துட்டு திருப்பி வந்தாரா? அது ஓகே.
முடிச்சிட்டோம்.
ஷூட் முடிச்சுட்டு ஓகே.
அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்தோம், அவ்வளோதான்.
அகைன் அதுக்கப்புறம் தான் வேற ஷெட்யூல் இருந்தது அந்த மாதிரி.
அடுத்த கண்ட்ரிக்கு போனோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் கண்ட்ரி கண்ட்ரியாக ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம்.
ஏன்னா அந்த டைம்ல அது ரொம்ப பரபரப்பாக பேசினாங்க, அங்கேருந்து வந்திருக்காரு அப்படிங்கிறதும் கையில் அடிபட்டு வந்ததும். ஸோ அவர் அந்த மாதிரி சின்ன சின்ன அடிபடுறது இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாரா ஷூட்டிங் போகும்போதும் சரி, இல்லை ஒரு கமிட்மெண்ட் இருக்குன்னு?
அவர் ரொம்ப ப்ரொஃபஷனலுங்க.
ம்.
காலம்பரை ஆனால் டைமுக்கு ஷாட் ரெடியாக இருக்கும். அவரோட ஒர்க்கை பர்ஃபெக்டாக பண்ணுவார்.
ம். கோவப்படுவாருங்களா மேம்?
பார்த்ததே இல்லை.
கோவப்பட்டு பார்த்துருக்கீங்களா? இதுவரையும் ஒரு முறையும் பார்த்தது இல்லையா? ஓகே. கேப்டனோட அந்த போர்ஷன் பற்றியுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. கேப்டனை பற்றி இவர் ஏதாவது பேசியிருக்காரு அவங்க கிட்ட, நம்ம இப்படி ஒரு விஷயம் பண்ண போறோம்னு சொல்லும்போது?
நான் ரொம்ப குவைட்டுங்க, சாரும் குவைட்டு. என்கிட்ட நீங்கள் விபியை தான் இதெல்லாம் கேட்கணும். ஏன்னா அவர் தான் நல்லா எல்லாரும் ஜாலியாக பேசிட்டு இருப்பாரு.
ஓகே. இல்லை பெர்மிஷனுக்காக நீங்கள் போயிருந்தீங்க அவங்க கேப்டனோட வீட்டுக்கெல்லாம் போகும்போது, அப்போ இவரோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு?
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவருங்க ரெண்டு பேருக்கும்.
அப்போ நாங்கள் அவங்களோட தான் பேசிட்டு இருந்தோம்.
ம்.
சாரும் அவங்களோட என்கேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே. அங்கே மீட் பண்ணிட்டு வந்த அப்புறம், ஏன்னா அவர் அவங்களோட ரொம்ப அட்டாச்சா இருப்பார் இல்லையா, அந்த எமோஷன் எப்படி இருந்ததுன்றதுக்காக கேட்டுக்கிறேன்.
ஸோ இல்லை, சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கேப்டனுக்கு ஒரு ட்ரிபியூட்டாக தான் இது பண்ணியிருந்துச்சு. இது ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்ல வரும் படத்தில்.
ம்.
அண்ட் எங்களோட எதிர்பார்ப்பு வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கன்றது தான்.
ம். ம்.
ஏன்னா அவரெல்லாம் பார்த்து தானே நம்ம எல்லாரும் வளர்ந்தோம்.
ஆமாம்.
அந்த அந்த இன்டென்ஷன் தான் எல்லாருக்குமே.
Okay ma'am. இந்த படத்துக்கு அப்புறமா எந்த மாதிரியான ஒரு அடுத்த லெவல், இப்போ ஒவ்வொரு படம் முடிக்கும் போதும் அவர் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறத நம்ம பார்த்துருக்கோம். பிகிலுக்கு அப்புறம் அவரோட ரேஞ்ச் வேற மாதிரி போச்சு. இந்த படத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும்?
நல்லா வந்திருக்கு. ஆடியன்ஸ் தான் அதை வந்து கொண்டு போய் அடுத்த லெவலுக்கு சேர்க்கணும்.
என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. விஜய் சார்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நீங்க சொல்லாத ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா நல்லா இருக்கும் ஃபேன்ஸ்க்காக. இப்போ அவரை பத்தி எல்லாருமே அவரை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதான் பெரிய ஆர்வமும் ஆசையமாவும் இருக்கும். இல்லை அவர்கிட்ட இருந்து நம்ம எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒரு ஹேபிட், அவர் பஞ்சுவாலிட்டி பத்தி எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்.
இன்னொரு குவாலிட்டி, இதை வந்து எல்லாரோட லைஃப்லையும் வச்சுக்கிட்டா லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்.
I think very positive person தான்.
ம்.
வெரி பாசிட்டிவ். எல்லாத்துலேயுமே ஒரு குட் நல்லது பார்ப்பாரு.
ம். ஓ, நெகட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கும், அது அவர் காதுக்கு போனாலும் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவார்?
அது எனக்கு தெரியாது. பட் நீங்க சொல்றதுக்கு அவர் குவாலிட்டியா நான் சொல்றேன். அவர் வந்து அந்த இக்னோர் நெகட்டிவிட்டி, அந்த பாசிட்டிவா சொல்றன்றது அது சொல்றாரு இல்லையா, அது கண்டிப்பா அவரே அதை ஃபாலோ பண்ற மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு.
ஓகே.
எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவா தான் இருப்பார். அவரோட பேசினாலே ஒரு எனர்ஜி கிடைக்கும் எல்லாருக்குமே. செட்டிலேயே he brings one energy. Our set கூட வந்துட்டா நாங்கள் எல்லாருமே அந்த லைட் டயர்ட்னஸ் கூட எங்க யாருக்குமே தெரியாது. அந்த எனர்ஜி அவர் எடுத்துட்டு வருவார்.
அவரோட அந்த பாசிட்டிவிட்டி, இந்த தாட்ஸ் எல்லாம் கூட தன்னுடைய சாங்ஸ் மூலமா அந்த லிரிக்ஸ்லையும் இருக்கணும் அப்படிங்கிற அந்த தாட்டும் இருக்குமா? ஏதோ ஒரு வகையில் அதை நம்ம கொடுக்கணும்.
நான் அதெல்லாம் கேட்டது இல்லைங்க. எனக்கு கேட்கணும்னு I wish இதெல்லாம் கேட்கணும். எனக்கு சத்தியமா எதுவுமே கேட்கணும்னு தோணவே தோணாது.
நீங்க அவரை மீட் பண்ணி கேட்கணும்னு நினைச்சு கேட்காம ஏதாவது கொஷின்ஸ் இருக்கா?
அப்படி இல்லை, நானே ரொம்ப சிம்பிளான பர்சன் தான். எனக்கு வந்து தளபதியோட ஒர்க் பண்ணும், ஒரு செம்ம ஹிட் கொடுக்கணும். ஸோ நான் பேசுறது எல்லாமே படத்தை பற்றி தான் பேசிட்டு இருப்போம். இது பண்ணலாமா, நான் ரொம்ப
இல்ல படம் சார்ந்து கூட.
யா, நீங்கெல்லாம் கேட்கறத பார்த்தா ஓகே மேபி நான் இதெல்லாம் கேட்டிருக்கணுமோன்னு தோணுது.
ஓகே. இல்ல படம் சார்ந்து கூட நீங்க நிறைய ஐடியாஸ் வச்சிருப்பீங்க.
ரொம்ப சிம்பிள் தான் அது.
இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இல்ல இந்த மாதிரி ஒரு லைன், இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல நம்ம அவர்கிட்ட கேட்கணும், அந்த மாதிரி நீங்க சினிமா சார்ந்தே நான் கேட்கிறேன்.
இல்லை, எப்பவுமே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் லைன் இருந்தால் நான் சார் கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி லைன் வந்திருக்கு. அது மாதிரி மட்டும்தான்.
ம்.
நாங்கள் நிறைய படங்கள் தான் முக்கால்வாசியும் பேசிகிட்டு இருப்போம். ஏன்னா நானும் ரொம்ப படம் பார்த்துட்டே இருப்போம், ஏதாவது புது இது. பட் ரெண்டு பேரும் குவாய்ட்டுங்க. அதனால நீங்கள் விபியை வச்சு நீங்கள் இதெல்லாம் கேட்டிங்கன்னா அவர் நிறைய கதை சொல்லுவார்.
ம். ஓகே. படங்கள் பத்தியும் கேட்பாருங்களா மேம்? இப்போ தேட்டர், நீங்க தேட்டர்ல உங்களுக்கு அந்த ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்த்து அதை பல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இது இருக்கும். நீங்களே நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கீங்க, ஆடியன்ஸோட ரியாக்ஷன் என்னன்னு பார்ப்பேன்னு. இப்போ ட்ரெண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு தேட்டர் ஓனராக அவங்க கிட்ட கேட்பாரா? எந்த மாதிரி படங்கள் போகுது, ஆடியன்ஸோட டேஸ்ட் எப்படி மாறி இருக்கு?
நாங்கள் ரொம்ப பெரிய படம் எடுத்திருக்கோங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், அந்த மாதிரி டீப் கான்வர்சேஷன்ஸு இதுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி அமையல.
ஓகே, லாஸ்ட்டாக ஒரு கொஷின் மேம். இப்போ prashanth, பிரபுதேவா இந்த மாதிரி 90s kids எல்லாம் கொண்டாடின ஹீரோஸ், அவங்களோட இந்த ஸ்டோரி இவங்கெல்லாம் இருக்க போறாங்கன்னு சொன்னப்ப அவர் சைட்லேருந்து எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் வந்துச்சு? எல்லாத்துக்குமே ஈஸியாக ஓகே சொல்லிட்டாரா?
ஆமாங்க, ஹீஸ் அ வெரி கொலாபரேட்டிவ் ஸ்டாருங்க. அது மாதிரி கிடையாது. கதைக்கு என்ன தேவையோ என்ன பெஸ்ட்டோ அதை எங்களுக்கு நாங்கள் பண்ணுவோன்ற நம்பிக்கையும் அவருக்கு இருக்குது. அதனால இது ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. I think படம் வந்து நல்லா பேசப்படணும், அதுதான் எங்கள் எல்லாரோட. ஏன்னா அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கோம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படம் எடுத்திருக்கோம். ஸோ அது ரீச் அது ஆயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
Thank you ma'am, thank you so much.
Thank you.
Thank you.